அன்பான சகோதர சகோதரிகளுக்கு இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வாழ்த்தலை கூறிக்கொள்கிறேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் எட்டாவது வசனம் இப்படி சொல்கிறது, நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. கிருபை நோவாவின் வாழ்க்கையிலே மூன்று விதங்களிலே கிரியை செய்ததை நம்மால் பார்க்க முடியும். ஒன்று, அவரை தேவன் தெரிந்து கொண்டார். ஒரு பாதுகாப்பை தேவன் அவருக்கு கட்டளையிட்டார். மூன்றாவது, அவரை கொண்டு புதிய காரியத்தை செய்தார். தெரிந்து கொள்ளுதல், பாதுகாப்பு, புதிய காரியங்கள், இந்த மூன்றையும் அந்த கிருபை செய்தது. தெரிந்து கொள்ளுதல் என்பதின் பொருள், வருத்தப்பட்டு பாரம் சுமக்குள்ள நீங்கள் எல்லாரும் இடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன் என்று எல்லா ஜனங்களையும் அழைக்கிறார். ஆனால் அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர் என்ற வார்த்தையின்படி சிலர் தெரிந்து கொள்ளப்படுகிறார், விசேஷித்தவர்களாய் மாறுகிறார்கள். நாம் எப்பொழுது தேவனண்டை வருகிறோமோ, ரட்சிக்கப்பட்டு கிருபையினால் விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டு உள்ளே வரும்போது, அவருடைய ராஜ்யத்திற்குள்ளே வரும்போது ஒவ்வொருவருக்கும் ஒரு தெரிந்து கொள்ளுதல். அந்த தெரிந்து கொள்ளுதலின் பொருள் ஒரு விசேஷித்த பணியை தேவன் வைத்திருக்கிறார். அது அதன் பொருள் தரிசனம், விஷன் என்று நாம் சொல்கிறோம். அந்த நோவாவுக்கு அந்த இடத்துல அழிந்து போகிற ஜனங்களை காக்கும்படி ஒரு சுவிசேஷகராய் அவரை தெரிந்து கொண்டு சுவிசேஷ பணியை செய்ய வைத்திருந்தார். இந்த உலகம் அழிய போகிறது, நீங்கள் பாவத்தை விட்டு வெளியே வாருங்கள், மனம் திரும்புங்கள், தேவனண்டை வாருங்கள் என்று ஒரு தெய்வீக பணியை, ஜனங்களை தேவனண்டை திருப்புகிற ஒரு பணியை வைத்திருந்தார். தெரிந்து கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் விசேஷித்த பணிகள் தேவனால் வைக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாவது பாதுகாப்பு. இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிற பிள்ளைகளுக்கு ஆபத்து வரும், நெருக்கம் வரும். அப்படிப்பட்ட சூழ்நிலை அவர்களை வேறு பிரித்து காண்பிப்பதற்கு, அவருடைய பணி தடைபடாதபடி அவர்களை தெரிந்து கொண்ட நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு தேவன் ஒரு பாதுகாப்பை கட்டளையிடுகிறார். பேழையை ஆயத்தப்படுத்தி ஜனங்கள் அழியும் போது நோவாவையும் நோவா குடும்பத்தையும் பேழையில் வைத்து பாதுகாக்கிறார். ஆம், தேவன் தம்முடைய திட்டத்தை நிறைவேற்றும் போது தம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்கிறார். தேவ பிள்ளைகளும் அந்த திட்டத்தை தடையில்லாமல் செயல்படுத்த தேவ பிள்ளைகளுக்கு தேவனால் கொடுக்கப்படுகிற விசேஷித்த பாதுகாப்பு. மூன்றாவது நாம் பார்க்கிறோம், அவர் புதிய காரியத்தை செய்கிறார். இந்த பூமியெல்லாம் தண்ணீரால் அழிக்கப்படுகிறது. மிருக ஜீவன்கள், மனிதர்கள் யாவரும் அழிந்து போன பின்பு ஒரு உலர்ந்த தரைக்குள்ளே வருகிறார். யாரும் இல்லாத, மனித சஞ்சாரம் இல்லாத ஒரு பூமிக்குள்ளே வரும்போது நோவா குடும்பத்தின் மூலம் புதிய உலகம் பெருக்கம் அடைகிறது, புதிய சந்ததி உருவாகிறது, புதிய காரியத்தை செய்கிறார். இது பழைய ஏற்பாட்டிலே நாம் பார்க்கிறோம். புதிய ஏற்பாட்டிலே தேவன் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுலை தெரிந்து கொள்ளும் போது ஒரு ஒளியின் மூலம் சந்திக்கப்பட்டு அவர் நீ என்ன செய்ய சித்தமாக இருக்கிறீர் என்று தன்னுடைய வாழ்க்கையை தேவனுக்கு அர்ப்பணித்து அவருடைய பிள்ளையாய் மாறின போது அவரை தெரிந்து கொண்ட தேவன் அவருக்கென்று வைத்திருந்த பணி புறஜாதிகளுக்கு சுவிசேஷத்தை அறிவி, ராஜாக்களுக்கு சுவிசேஷத்தை அறிவி. பாதுகாப்பு அவர்களுக்கு எத்தனையோ கொடிய மனிதர்கள் மூலமாய், ஆவிகள் மூலமாய், சரீரத்திலும் சரி, இந்த உலகப்பிரமான காரியத்தை செய்ய விடாதபடி, தேவ பணியை செய்ய விடாதபடி எத்தனையோ தடைகள் வந்தபோது ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டு ஒன்பதின்படி என் கிருபை உனக்கு போதும், சரீர பலவீனத்துல, ஜனங்களினால் வந்த பலவீனத்துல என் கிருபை உனக்கு போதும் என்று தேவன் ஒரு பாதுகாப்பை கட்டளையிட்டார். கிருபை அவரை பாதுகாத்து பணியை தடையில்லாமல் தேவ பணியை செய்த செய்ய வைத்தது, நிறைவேற்ற வைத்தது. மூன்றாவது ஒரு காரியத்தை பார்க்கிறோம். அவர் ஒரு புதிய காரியத்தை செய்தார். தெரிந்து கொண்ட பிள்ளைகளை தேவன் பயன்படுத்துகிற விதம், தெரிந்து கொண்ட தம்முடைய ஜனத்தை பயன்படுத்துகிற விதம், முதலாவது தெரிந்து கொள்கிறார், பாதுகாக்கிறார், புதிய காரியத்தை செய்ய பண்ணுகிறார். தெரிந்து கொண்ட அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுலுக்கு சுவிசேஷ பணியை வைத்திருந்தார். பாடுகளிலே பாதுகாப்பை கட்டளையிட்டார். மூன்றாவதாக புதிய ஏற்பாட்டில் ஏறத்தாழ பதிமூன்று அல்லது பதினான்கு புஸ்தகங்களை அவர் எழுதியிருக்கிறார். பாவத்தை குறித்து, நீதியை குறித்து, விசுவாசிகள் எப்படி வாழ வேண்டும், போதகர்கள் எப்படி வாழ வேண்டும், ஆவிக்குரிய வல்லமை வரங்கள் என்னெல்லாம் இருக்கிறது, அதை எப்படி தேவன் செயல்படுத்துகிறார், ஒரு ஊழியர் எப்படி செயல்படுத்த முடியும் என்று தன்னையே மாதிரியாய் அந்த ஒன்பது வரங்களும் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுலுடைய வாழ்க்கையிலே செயல்பட்டது. அவர் ஒரு புதிய மாதிரியாய் புதிய ஏற்பாடிலே இருக்கிறார். ஊழியர்களுக்கு மாதிரி, ஊழியங்களுக்கு மாதிரியாய் தெளிவான காரியங்களை தேவ ஆலோசனை மூலம் எழுதியிருக்கிறார். புதிய காரியம் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுலுடைய வாழ்க்கையில் தெரிந்து கொள்ளுதல், பாதுகாப்பு, புதிய காரியங்கள். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான சகோதர சகோதரிகளே, உங்களுடைய வாழ்க்கையிலும் தேவன் ரட்சிப்பு என்ற ஒரு காரியத்திற்குள்ளே வரும்போது கிருபையினால் ரட்சிக்கப்பட்ட உங்களுக்கு விசேஷித்த பணியை வைத்திருக்கிறார். ஒன்று ஊழியமாக இருக்கலாம், அல்ல நீங்கள் செய்கிற காரியத்தில் சாதிக்கும்படி ஒரு கிருபையை வைத்திருக்கிறார். அதை நிறைவேற்றக்கூடாதபடி அநேக தடைகள் வரும். ஒரு பாதுகாப்பை வைத்து அதை நேர்த்தியாய் தேவன் நிறைவேற்றுவார். மூன்றாவதாக உங்களை கொண்டு புதிய காரியத்தை செய்ய பண்ணுவார். எல்லாரும் போகிற வழியில் அல்ல, யாவரும் செய்கிற விதத்தில் அல்ல, வித்தியாசமாய் செய்வீங்க. புதிய காரியத்தை உங்கள் மூலம் கர்த்தர் நிறைவேற்றுவார். அதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படும். நாம் ஜெபிப்போம். நன்றி தகப்பனே, நீர் தெரிந்து கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் விசேஷித்த பணியை வைத்திருக்கிறீங்க. அந்த பணி தடைபடாதபடி நிறைவேற்றுவதற்கு ஒரு பாதுகாப்பையும் வைத்திருக்கிறீங்க. ஒவ்வொரு பிள்ளைகளும் மற்றவருடைய பாதையில் அல்ல, ஒரு புதிய பாதையிலே சென்று புதிய காரியங்களை சாதிக்கும்படி நீர் வைத்திருக்கிறீர். தெரிந்து கொண்டீர், பாதுகாக்கிறீர். விசேஷித்த விதத்துல பிள்ளைகளை புதிய காரியங்களை செய்ய பண்ணுகிற அந்த தயவுக்காய் நன்றி. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க, ஒவ்வொரு குடும்பத்தாரையும் ஆசீர்வதிங்க. இந்த மூன்று காரியங்களும் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நிகழ்வதை ஆமென் உணர பண்ணுங்க. பிள்ளைகளை எடுத்து பயன்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.